இந்த மாதத்துல ஒரு புனிதமான ஒரு இரவு வருகிறது. அதற்கு சொல்லுவார்கள் லைலத்துல் பராஆ, பராஅத்துடைய இரவு என்று. ரொட்டி சுட்டு கொடுப்பார்கள், ரொட்டி சுட்டு கொடுப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சதக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவுமே விரும்பிய ஒரு உணவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், இரண்டு பேருக்கு நான் மன்னிக்க மாட்டேன். ஒன்று முஷ்ரிக்கு, எவர் இணை வைக்கிறாரோ அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன். இன்னும் எவர் ஒருவர் அதாவது பகைகளை கூட்டிக் கொண்டு மற்றவர்களுடன் பகைத்துக் கொண்டு வாழுகின்றாரோ அவருடைய பாவத்தையும் நான் மன்னிக்க மாட்டேன்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அருமை ஸஹாபாக்கள், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த ஸஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முஜ்தஹிதான இமாம்கள், நாதாக்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், எல்லா முஃமினான ஆண்கள், முஃமினத்தான பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவற்றையெல்லாம் ஏற்று நடக்கும்படி எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் இயன்ற அளவு செய்வதற்கும், எவற்றை தவிர்ந்து கொள்ளும்படி எங்களுக்கு ஏவினார்களோ அவற்றை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதற்கும், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்து கொள்வதற்கும் ஆரம்பமாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத் என்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். நல்லதை சொல்வதற்கும் அதை கேட்டு அமல் செய்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஜும்ஆவுடைய தினத்தில இஅ்திகாஃபுடைய நியத்துடன் இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதம் இருக்கிறது ஷஅபான் என்று சொல்லக்கூடிய புனிதமான மாதம். அந்த மாதத்தினுடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை வாரத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, சென்ற மாதம் ரஜபு மாதத்திலிருந்து நாங்கள் ஒரு துஆவை கேட்டுக்கொண்டு வந்தோம். அல்லாஹும்ம பாரிக் ஃபீ ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரஜபிலே பரக்கத்து செய்வாயாக, ஷஅபானிலும் பரக்கத்து செய்வாயாக, எங்களை ரமனா ரமலானிலே எத்திய எத்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக என்று நாங்கள் அல்லாஹுவிடத்தில் துஆ செய்து கொண்டே இருந்தோம். ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா எங்களுக்கு பரக்கத்து செய்தான். இப்பொழுது ஷஅபானிலும் நாங்கள் வந்து சேர்ந்து விட்டோம். இதிலும் அல்லாஹு தாலா எங்களுக்கு பரக்கத்து செய்து கொண்டிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அமல் செய்து கொண்டிருக்கின்றோம், பல விதமான நற்கர்மங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நற்கர்மங்கள் அல்லாஹுவிடத்துல மூன்று விதத்திலே உயர்த்தப்படுகின்றது. அதில் முதலாவது விதம் என்னவென்றால், நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு தினமும் அல்லாஹுவிடத்தில உயர்த்தப்படுகிறது. இரண்டாவது, வாரத்துக்கு ஒரு முறை எங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. மூன்றாவது, வருடத்தில் ஒரு மாதம் பூராகவும் வருடத்தில் ஒரு மாதம் பூராகவும் எங்களுடைய அமல் அல்லாஹுவிடத்தில் உயர்த்தப்படுகிறது. அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்தும் பில்லைலி வன்னஹாரி வயஜ்தமிஊன ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி வல் அஸ்ர். உங்களிடத்துல ஒவ்வொரு நாளும் இரவிலையும் பகலிலையும் மலக்குமார்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அசருடைய நேரத்திலையும் சுபஹுடைய நேரத்திலையும் ஒன்று சேர்வார்கள். அதாவது சுபஹில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல மீண்டும் அந்த இடத்தை நிரப்புவதற்காக வேண்டி வானத்திலிருந்து மலக்குமார்கள் வருவார்கள். அவர்கள் இருவர்களும், இரண்டு கூட்டத்தினர்களும் சுபஹுடைய நேரத்தில் சந்திப்பார்கள். அதே போன்று சுபகிலிருந்து அசரு வரை இருந்த மலக்குமார்கள் போகின்ற பொழுது மீண்டும் வானத்திலிருந்து மலக்குமார்கள் வருவார்கள். அவர்களும் ஏற்கனவே இருந்த மலக்குமார்களும் இரண்டு கூட்டத்தினர்களும் சந்தித்துக் கொள்வார்கள். இவ்வாறு மலக்குமார்கள் காலையிலும் மாலையிலும் இரவிலும் பகலிலும் உங்களுக்கு மத்தியில் வந்து கொண்டே இருப்பார்கள்.
ஃபீக்கும், வந்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வந்துவிட்டு அல்லாஹ்விடத்துல போவார்கள் அல்லவா? அப்ப அல்லாஹ் கேட்பான், நீங்கள் என்னுடைய அடியார்களை எவ்வாறு விட்டு விட்டு வந்தீர்கள்? நீங்கள் வரும் பொழுது அடியார்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ் கேட்பான். ஆனால் அல்லாஹ்வுக்கு நன்றாக தெரியும் அடியார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருந்தார்கள், இதற்கு பிறகு என்ன செய்வார்கள் என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்கு தெரியும். என்றாலும் அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் கேட்பான், நீங்கள் பூமியிலிருந்து வானத்துக்கு வருகின்ற பொழுது என்னுடைய அடியார்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அவர்களிடத்தில் போகின்ற பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களை விட்டு விட்டு உன்னிடத்தில் வருகின்ற பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்ற கருத்தை மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் எத்தி வைப்பார்கள். இதன் மூலமாக ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு அடியானுடைய அமல்களும் அல்லாஹ்விடத்தில் எத்தி வைக்கப்படுகின்றது. இரண்டாவது என்ன தெரியுமா? ஒவ்வொரு வாரமும் அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அது எந்த நாள் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு வியாழக்கிழமை தினத்திலும் உங்களுடைய அமல்களை அல்லாஹ்வுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் இல்லா காத்திய ரஹ்மின், எவர்கள் குடல்வாய் ஜனங்களை, தன்னுடைய குடும்ப பந்தங்களை எவர்கள் துண்டித்து வாழுகின்றார்களோ அவர்களுடைய அமலை தவிர மற்ற அனைவருடைய அமல்களும் ஒவ்வொரு வியாழக்கிழமை தினத்திலையும், நேற்றைய தினத்தில நீங்கள் குர்ஆன் ஓதி இருந்தால், ஸலவாத்து சொல்லி இருந்தால், ஏனைய தொழுகைகளை தொழுதிருந்தால், சதகாக்கள் செய்து இருந்தால், சென்ற வார வியாழக்கிழமையிலிருந்து நேற்றைய வியாழக்கிழமை வரும் வரைக்கும் உள்ள அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லா காத்திய ரஹ்மின், எவர்கள் குடல்வாய் ஜனங்களை, தன்னுடைய குடும்ப பந்தங்களை, தன்னுடைய சாச்சாமார்கள், மாமாமார்கள், அவர்களுடைய பிள்ளைகள் என்றெல்லாம் எங்களுடைய இரத்த உறவுகள், சொந்த சகோதர சகோதரிகள், இவர்களை எல்லோரையும் எவர்கள் துண்டித்து வாழுகின்றார்களோ அவர்களுடைய அமல் உயர்த்தப்படாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யஸில் ரஹ்மஹு.
எவர் ஒருவர் உண்மையாக அல்லாஹுவை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறாரா, அவர் தன்னுடைய குடும்ப பந்தங்களை சேர்ந்து நடக்கட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, லா யத்ஹுலு காத்திஉ ரஹ்மின் லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹ்மின். எவர் குடும்ப பந்தங்களை துண்டித்து வாழுகின்றாரோ அவர் சொர்க்கத்துக்கு போக மாட்டார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தினர்கள் உங்களை வெட்டி வாழ்ந்தாலும் நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து ஒட்டி வாழுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுடைய அமல்களை உயர்த்துவான். மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எந்த மாதத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த ஷஅபான் மாதத்துல நோன்பு நோக்கின்றீர்களே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அப்பொழுதோ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ذاك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان. அது ஒரு மாதம், எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அதை ஜனங்கள் மறந்திருக்கிறார்கள். அந்த மாதத்தை ஜனங்கள் அதிகமாக மறந்து வாழுகின்றார்கள். அந்த மாதம் ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் வருகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் ஜனங்கள் அதை மறந்து வாழ்கின்றார்கள் என்றால், ரஜபு மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதம் இருக்கிறதல்லவா, அது யுத்தம் ஹராமாக்கப்பட்ட புனித மாதங்களில் ஒன்று. எனவே ஜனங்களுடைய மனதில ரஜபு என்று சொல்லக்கூடிய மாதம் நிறைந்திருக்கிறது. அதே போன்று ரமலான் மாதம் இருக்கிறதல்லவா, அதை சொல்லவே தேவையில்லை. அந்த ரமலான் மாதம் எப்பொழுது வரும் என்று மக்கள் காத்துக்கொண்டே இருப்பார்கள், அதில் அமல் செய்வார்கள். ஆனால் இந்த இரண்டுக்கும் மத்தியில் வரக்கூடிய இந்த ஷஅபான் மாதம் இருக்கிறது, இதை மக்கள் கணக்கெடுப்பதில்லை. அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹுவ ஷஹ்ருன் துர்ஃபஉல் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன். அது ஒரு புனிதமான மாதம். அந்த மாதத்துல ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்விடத்துல எல்லா அமல்களும் உயர்த்தப்படுகிறது. அந்த ஷஅபான் மாதம் இருக்கிறது அல்லவா, அந்த மாதம் பூராகவும் மனிதர்கள் செய்கின்ற அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. فَأُحِبُّ أَنْ يُرْفَعَ عَمَلِي வ அன ஸாயிமுன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் பிரியப்படுகிறேன், என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்பட வேண்டும். என் நிலைமையில் தெரியுமா, நான் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த நிலைமையில என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மாதம் தான் இந்த ஷஅபான் மாதம். இந்த மாதத்தில் செய்கின்ற ஒவ்வொரு வணக்கமும் உடனடியாக உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த புனிதமான மாதத்துல தான் ஒரு முக்கியமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு குர்ஆன் ஆயத்து இறங்கியது. சூரத்துல் அஹ்ஸாபில் வரக்கூடிய ஐம்பத்தி மூன்றாவது ஆயத்து, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்து இறங்கிய மாதம் தான் இந்த மாதம். அதனால தான் இமாம்கள் சொல்லி தருவார்கள், நீங்கள் ஷஅபான் மாதத்துல அதிகமாக நாயகத்தின் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்துவது என்பது ஒரு முஸ்தஹப்பான செயல். ஒவ்வொரு மிம்பரிலையும் இமாம் உங்களுக்கு நினைவு காட்டுவார்கள். வஅலமு இபாதல்லாஹ் அன்னல்லாஹ அமரக்கும் பிஅம்ரின் பதஅ ஃபீஹி பினஃப்ஸி வஸன்னா பிமலாயிகத்திஹில் முஸப்பிஹத்தி பிகுதுஸி வஅய்யஹ பில் முஃமினீன மின் பரியத்திஹி இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு என்று சொல்லி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினத்திலையும் நினைவூட்டுவார்கள். அடியார்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஒரு கட்டளையை விதித்திருக்கின்றான். அந்த கட்டளையை கொண்டு தன்னை கொண்டு முதலில் ஆரம்பித்தான். அத்துடன் மலக்குமார்களிடத்திலும் அவன் புகழ்ந்தான். அத்துடன் தன்னுடன் சேர்த்து மூமினான ஜனங்களையும் சேர்த்து கொண்டான். அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற உன்னதமான அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குர்ஆனுடைய ஆயத்து இறங்கிய மாதம் இந்த ஷஅபான் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல ஒரு புனிதமான ஒரு இரவு வருகிறது. அதற்கு சொல்லுவார்கள் லைலத்துல் பராஆ, பராஅத்துடைய இரவு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, நிச்சயமாக நாங்கள் அந்த குர்ஆனை பரக்கத்து செய்யப்பட்ட ஒரு இரவிலே இறக்கினோம். இன்னா குன்னா முந்திரீன், அதாவது ஃபீஹா குல்லு அம்ரின் ஹக்கீம். அந்த இரவுல அறிவார்ந்த ஒவ்வொரு விடயமும் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். இந்த ஆயத்தை வைத்து சையதுனா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அது போன்ற இன்னும் பல மேதைகளும் நாதாக்களும் இமாம்களும் சொல்லுகின்றார்கள், அது ஷஅபானுடைய பதினைந்தாவது இரவு என்று சொல்கின்றார்கள். இந்த நாளையில ஒவ்வொருவருடைய அதாவது வாழ்நாளும் அவருடைய ரிசுக்கும் அவர் எவ்வாறு மரணிப்பார் என்பதையும் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதாக எங்களுக்கு சொல்லி தருகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு பராத்துடைய இரவிலையும் அல்லாஹு தஆலா முதல் வானத்துக்கு வெளிப்படுகின்றான். வெளிப்பட்டு அல்லாஹ் கேட்கின்றான், உங்களில் யாராவது தௌபா செய்யக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? உங்களுடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன். எவரொருவர் பிழை பொறுக்க தேடுகின்றீர்களோ அவருடைய பிழை பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன். உங்களில் இன்றும் யார் ஒருவர் என்னிடத்தில் ரிசுக்கை தேடினால் நான் அவருக்கு ரிசுக்கை கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், இரண்டு பேருக்கு நான் மன்னிக்க மாட்டேன். ஒன்று முஷ்ரிக்கு, எவர் இணை வைக்கிறாரோ அவருடைய பாவத்தை மன்னிக்க மாட்டேன். இன்னும் எவர் ஒருவர் அதாவது பகைகளை கூட்டிக் கொண்டு மற்றவர்களுடன் பகைத்துக் கொண்டு வாழுகின்றாரோ அவருடைய பாவத்தையும் நான் மன்னிக்க மாட்டேன். அதை தவிர்ந்த மற்ற அனைவருடைய பாவங்களையும் நான் மன்னிப்பேன் என்பதாக ஒவ்வொரு பராஅத்துடைய இரவிலையும் அல்லாஹு தஆலா முதல் வானத்துக்கு வெளிப்பட்டு அவன் சொல்லுகின்றான் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் அன்றைய காலம் தொடக்கம் இன்று வரையும் எங்களுக்கு நல்ல பெரிய மஷாயிகுமார்கள் உலமாக்கள் காட்டி தந்தார்கள், நீங்கள் மூன்று யாசின்களை ஓதுங்கள். ஏன் யாசினை ஓத வேண்டும் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரா யாசின் லிமா குரி அலஹு அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். சூரா யாசீனை நீங்கள் எந்த நோக்கத்துக்காக வேண்டி ஓதுகின்றீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறும். எனவே எங்களுடைய நோக்கத்திலேயே மிக முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? எங்களுடைய ரிசுக்கிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும், எங்களுடைய ரிசுக்கிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இரவிலே யாசீன் சூராவை ஓதுவார்கள். ஓதிவிட்டு துஆ கேட்பார்கள். இரண்டாவது முக்கியமான தேவை என்ன தெரியுமா? எங்களுடைய வாழ்நாளிலே பரக்கத்து வேண்டும், நோயற்ற வாழ்வு வாழ்க்கை வேண்டும், நீண்ட கால அழகான வாழ்க்கை வேண்டும் அல்லவா? அதற்காக வேண்டி இன்னும் ஒரு யாசீனை ஓதி துஆ செய்தார்கள்.
மூன்றாவது நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் எவ்வளவுதான் இந்த உலகத்துல சிறப்பாக வாழ்ந்தாலும் கூட அவன் மரணிக்கின்ற அந்த நேரத்தை தான் கணக்கிடப்படுகின்றது. அந்த நேரத்தில் ஒரு மனிதன் நல்ல சீதேவியான மரணத்தை எத்திக்கொள்கின்றானா அல்லது துரதிர்ஷ்டமான மரணத்தை எத்திக்கொள்கின்றானா என்பதை மௌத்துடைய நேரத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அதனாலதான் இமாம்கள் சொல்லி தந்தாங்க, நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் ஹுஸ்னுல் ஹாத்திமா, அதாவது கடைசி நேரத்துல மரணிக்க மரணிக்கின்ற அந்த வேளையில நல்ல மரணம் வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு யாசீனையும் ஓதும்படி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த புனிதமான இரவு தற்பொழுது எங்களை நெருங்கிவிட்டது. எனவே அந்த நாளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நாள்ல எந்த அளவுக்கு நல்ல பல அமல்கள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அமல்கள் செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்துல தௌபாவை அதிகப்படுத்த வேண்டும். இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்த வேண்டும். அதிகமான தான தர்மங்களை கொடுக்க வேண்டும். அதுல ஒன்றுதான் எங்களுடைய காலா காலமாக செய்து வருகின்றதாவான மக்களுடைய மிகப்பெரிய ஒரு அமல் என்ன தெரியுமா? ரொட்டி சுட்டு கொடுப்பார்கள். ரொட்டி சுட்டு கொடுப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சதக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவுமே விரும்பிய ஒரு உணவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இதை போன்ற இன்னும் பலவிதமான சதகாக்களை செய்யக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பம் தான் இந்த லைலத்துல் பராஆ என்று சொல்லக்கூடிய பராஅத்துடைய இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வல்ல நாயன் அல்லாஹ் தஆலா அந்த இரவை பயன்படுத்தி அந்த இரவிலே அமல்கள் செய்து அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது முஹப்பத்து வைத்து அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற வேளையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு தரிசனத்தை பார்த்தவர்களாக எங்களுடைய நெற்றிகளிலே வியர்வை சிந்தியவர்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.